வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புது பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறாங்க. PGTRB தமிழுக்கும் PGTRB இங்கிலீஷ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா புதிய பயிற்சி வகுப்பு ஆரம்பம். எதன் மூலிமா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா live Google Meet online class மூலியமாகவும் ரெகுலர் கிளாஸ் ரூம் கிளாஸ் சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ 150க்கு 150 மார்க் வந்து எப்படி எடுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வகையான சர்வீசஸ் உங்களுக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து டெய்லி கிளாஸ் டைம். ஸோ தினமுமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து 7:30 to 9 AM. So 7:30லேருந்து 9 AM வரைக்கும் கிளாஸ் ரெகுலராக உங்களுக்கு கண்டக்ட் பண்ணிடுவோம். Complete syllabus based study material. So study material வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிலபஸ் பேஸ்டாக வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். டாபிக் வைஸ் டெஸ்ட். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் அதுக்கு உண்டான டெஸ்ட்டு வந்து கொடுத்துருவோம். Unit wise test. So first unit, second unit, third unit, fourth unit இருக்குது பார்த்தீங்களா? அதே யூனிட் 1லேருந்து யூனிட் 10 வரைக்கும் உண்டான யூனிட் வைஸ் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட். ஸோ தேர்வு எழுதுனதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அப்புறம் ஃபுல் டெஸ்ட். ஸோ எக்ஸாம் வந்து எக்ஸாமோட பாயிண்ட் ஆஃப் வியூ தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிடுவோம். Unlimited test. So unlimited டெஸ்ட்னால் இன்னும் நிறைய நிறைய கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி அதை டீச் பண்ணுவோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட புதிய பயிற்சி வகுப்பு ஆரம்பத்தில் வந்து PGTRB தமிழுக்கும் PGTRB இங்கிலீஷ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. மேற்கொண்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அட்மிஷனுக்கு, ஃபார் அட்மிஷன் கான்டாக்டுக்கு தமிழ் மேஜராக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா 9025420905க்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். அதுவே இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 8056713273 அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணாமல் சேர்ந்துருங்க. ஏன்னா எப்போ வேணாலும் PGTRBயோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம். கவர்மெண்ட் எப்போ வேணாலும் அலாட் பண்ணலாம். ஸோ இப்போலேருந்து என்ன பண்ணுங்கள், படிக்க வந்து தொடங்கிடுங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நல்லா கெயின் பண்ணி.